நான் காணவும் இல்லை, காணப்போவதும் இல்லை. எனக்கு விளங்கல. நான் ஒரு அரசியல்வாதியா மாறணும் என்று எந்த ஆசையும் எனக்கு இருக்கல. இப்ப கூட அரசியலை நான் எனக்கு தெரியல, நான் அரசியல் செய்யணுமா? சாதாரண ஒரு வைத்தியனா இந்த வைத்தியசாலையில போயிருக்க என்னால் இயலாது, விட மாட்டாங்க. இவ்வளவு காலம் நான் வந்து அநீதிக்கு எதிராக குரல் எடுத்ததால என்ன பழி வாங்கிவினோம். ஆனால் ஒரு குட் நியூஸ் ஒன்றுக்கு அடுத்தடுத்த கிழமையில அது என்னுடைய வெற்றி ஒன்று அடுத்தடுத்த கிழமையில நான் காட்டுவேன். இப்ப கூட யோசிக்கிறேன், அரசியல் தலைமைகளை இப்படியே விட்டு விடுவோமா, அவர்களை நடத்தட்டும், நடத்த இழுக்கிற தேரை அவர்களை இழுக்கட்டும் என்கிற எண்ணம் கூட வந்து போகிறது. அவ்வளவுக்கு எங்களுடைய மக்களை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. அவர்களுக்கு யார் அரசியல் தலைவர்? என்னடாப்பா இந்த ஸ்கூல் படி என்னடாப்பா அர்ஜுனா டாக்டர் தானே நீங்கள்? ஓம் டாக்டர் செல்ஃபி எடுக்கலாமா? ஓ எடுக்கலாம். அவ்வளவுதான் எங்களுடைய சமுதாயம் இருக்கிறது. அந்த செல்ஃபி அர்ஜுனா டாக்டருடன் செல்ஃபி ஒன்று எடுத்தேன், அவ்வளவுதான் இருக்கிறது என்பது சரியான கவலையா இருக்கு. ஆனால் ஒரு காலத்துல 2006 நாங்கள் ஏழு படிக்கல, குணேந்திரன், லஜீவன் எல்லாம் இருக்கைகள் எங்களுக்கு ஒரு அரசியல் உணர்வு ஒன்று இருந்தது. படிச்சு கொண்டு இருந்தாலும் எங்களுக்கு என்ன நடக்குது நாட்டில் உணர்வு ஒன்று இருந்தது. எல்லாம் திட்டமிட்ட ரீதியில போயிட்டுது. நாங்கள் மறுபடியும் சந்திப்போம். இதுதான் உண்மை. வெளிநாட்டில் இருக்கிறார்கள், இதை விளங்கிக் கொள்ளுங்க. நீங்கள் தேசியம் என்று கதைக்கிறது சந்தோஷம், எனக்கும் கதைக்க ஆசை. என்ன என்ன சுடுவாங்க, உங்களை சுட மாட்டாங்க. ஆனால் என்ன சுட்டாலும் பரவாயில்லை. அது அங்கே இருந்தும் நீங்கள் பேக் பண்றீங்க தானே, பிள்ளையானுக்கும் கருணாம்மானுக்கும் ஸ்ரீதரனுக்கும் டக்ளஸ் தேவானந்தாக்கும் சுமந்திரனுக்கும் சாணங்கியனுக்கும் பேக் பண்ணி நீங்கள் அங்கிருந்து காசுல அனுப்பி கொண்டிருக்கிறீங்க. சீமானுக்கும் எல்லாருக்கும் காசு அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அது ஒரு அரசியலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உணர்வுள்ள எந்த அரசியல்வாதியை நான் காணவும் இல்லை, காணப்போவதும் இல்லை.
நலம் விரும்பிகளுக்கும் மன்னிமைந்த நலம் விரும்பிகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய ஒரு சந்தர்ப்பமாக இதை பார்க்கிறோம். ஒட்டுமொத்த சமூகமும் இதை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்குது. உண்மையிலேயே நான் இந்த செய்தித்தளத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்படி கதைக்கணும், என்ன செய்யணுன்றதை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். பிரதானமாக நான் உண்மையிலேயே நான் இந்த தளத்துக்குள்ள வாரத்துக்கான சந்தர்ப்பம் அமையாட்டியும் நிச்சயமாக நான் கலந்துரையாடி இருக்கிறேன் என்னென்ன கதைக்கணுன்ற சம்பந்தமாக. அர்ஜுனாண்ட இன்றைய இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான வெளிவருகை ஒன்றுன்றது பிரதானமானது. ரெண்டாவது, சாவச்சேரி ஊழல் சம்பந்தமான விசாரணை என்ற அந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் அதாவது இந்த மக்கள், தமிழ் மக்கள் சார்பில், சாவச்சேரி மக்கள் சார்பில் எங்களோட பாரிய ஒரு கொள்கையாக முன்வைக்க வேணும். அந்த ஊழல் விசாரணை இடம்பெற வேணும். அந்த ஊழல் செய்தால் நிச்சயமாக புதிய அரசாங்கத்திலே ஏதோ ஒரு வகையில் தண்டனைக்குள்ளாக்கப்பட வேணும். ஊழலை வெளிக்கொண்டு வரவதான் தண்டனைக்குள்ளாக்கப்படுற சூழலை காணப்படுகிறது என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லுவோம். அதுக்கப்பால மேலதிகமாக அரசியல் சார்ந்த விஷயங்கள், அதை எங்களோட மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், நாங்கள் அவைக்கு என்னத்தை வாக்கா கொடுக்குற மூலம் என்னத்தை காணப்போறோம்ன்ற விஷயத்தை நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம்.
எப்படித்தான் இருந்தாலும் இந்த கருத்துக்களம்ன்றது ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் என்ற பார்வையில நாங்கள் இனி என்ன செய்ய வேணும் என்ற ஒரு சிந்தனைக்கான ஒரு களமாக இருக்கும். இறுதி வரை இந்த தளத்திலே வந்து பயணிக்கும் வரை அர்ச்சுனா இந்த தளத்துக்குரிய வகையிலும் தனக்கான ஒரு தனித்துவமான வகையிலும் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த கட்சிக்கும் ஒரு ஆதரவான ஒரு முடிவைத்தான் எடுத்திருந்தார். நிச்சயமாக அந்த ஆதரவு அவர் வெளியில வந்த பிறகு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கும். ஆனால் இதுல கணேசையா சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு தனித்துவமான அமைப்பாக, ஒரு தனித்துவமான ஒரு கட்சியாக உருவாக்கப்பட்டு நாங்கள் ஒரு பலம் பிரிந்திய ஒரு வடகிழக்கு மக்களின் ஒரு கருத்துக்களை பிரதிபலிக்கிற ஒரு அமைப்பாக செல்ல வேண்டும் என்றுதான் கணேசையாண்ட கருத்தாக இருக்கின்றது, அர்ச்சுனாண்ட கருத்தாக இருக்கின்றது. பார்ப்போம், இந்த களங்கள் எங்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி தருமா? இலங்கையிலே ஒரு தனி மனிதன் தனது சுதந்திரத்தை, வாக்களிக்கும் உரிமையையும் பாராளுமன்ற இதுகளை பங்கு பெற்ற உரிமையையும் இந்த நாட்டு அரசாங்கம் கொடுக்குமா கொடுக்காதான்றதையும் நாங்கள் முடிவு கண்டு கொள்வோம். இது ஒரு பெரிய ஒரு போர் அரசியல். நிச்சயமாக வடகிழக்கில் இருக்கிற பெரும்பாலான அர்ச்சுனாவுக்கு எதிரான அரசியல் தலைவர்களது தலையீடுகள் இதில் நிச்சயமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் பேர் குறிப்பிட மாட்டேன். அதால ஒட்டுமொத்த சமூகத்துக்கான எனது ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நல்ல சிந்தனையுள்ள தமிழ் மக்களாக, சிந்தனையாளர்களாக எங்களுக்கான தேவை எது என்பதை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பிரதிபலிக்கிற ஒரு சிந்தனையாளர்களாக தமிழ்நாட்டு மக்கள் போன்று காலங்காலமாக கருணாநிதி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஓட்டு போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு சமூகமாக இல்லாமல் எங்களோட சிங்கள மக்கள் தங்களுக்கான தேவையை எப்படி புரிந்துணர்வோட, சிந்தனையோட, மாற்றத்தோட 75 வருட காலமாக இருந்த அந்த அரசியல் கட்சிகளை மாற்றிவிட்டு புதிதாக ஒரு கட்சியை உருவாகின கட்சியை தெரிவு செய்தார்களோ அதுபோன்று எங்களோட வடகிழக்கு சமூகமும் நல்ல ஆக்கபூர்வமான சிந்தனையுள்ள இளம் தலைமுறைகளை அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அனுப்ப வேண்டும், அவர்களுக்கான தெரிவுகள் இடம்பெற வேண்டும் என்ற இந்த சிந்தனையை நாங்கள் நிச்சயமாக செய்யவில்லையானால் உங்களுக்கான தீர்வை வேறு எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் தரப்போவதில்லை. நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். இந்த சிந்தனை மாற்றத்துக்கான ஒரு தளமாகத்தான் இந்த வன்னிமைந்த தளத்தை நான் பார்க்கின்றேன். நான் இன்றைக்கு 2010ஆம் ஆண்டு இந்த பிரான்ஸ் தேசத்துக்கு வந்து எங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தளம் இப்ப வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதை தவிர இந்த இன்றைக்கு நீங்க எல்லா பொதுமக்களும் எல்லா நண்பர்களும் இந்த தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எங்காவது ஒரு ஆக்கபூர்வமான நல்ல சிந்தனைகளை சொல்லக்கூடிய நியாயமான எண்ணங்களை சொல்லக்கூடிய ஒரு தளங்களை புலம்பெயர் தேசங்களிலோ வடகிழக்கிலோ எங்கேயாவது அமைக்கப்பட்டிருக்கிறதா? கட்சி சார்ந்ததும் சரி, தனி மனிதன் சார்ந்ததும் சரி. அப்ப அந்த ஒரு சந்தர்ப்பம் இந்த வன்னிமைந்தன் தளத்தில் இடம்பெற்றிருக்குன்னு சொன்னால் இது பல்கி பெருகி ஒட்டுமொத்த வடகிழக்கும் புலம்பெயர் சமூகத்துக்கான சகல சிந்தனைகளை சிந்திக்கக்கூடிய ஒரு தளமாக இது மாற்றம் பெற வேண்டும். அந்த பண்பியல்பு நிச்சயமாக வன்னிமைந்தன் தளத்தில் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் நல்ல பண்பான விஷயங்களையும் பண்பான சொற்றொடர்களையும் நியாயமான எண்ணங்களையும் பிரதிபலிக்கிற நபர்களையும் கதைக்கிறதுக்கும் பகிர்றதுக்கும் இந்த தளத்திலே விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுவே எங்களுக்கான ஒரு பெரிய ஒரு உரிமைக்கான ஒரு தளமாக நான் பார்க்கின்றேன். எனவே இந்த தளத்திலே வருகின்ற அனைத்து கட்சி சார்ந்த நபர்களுக்கும் நாங்கள் தமிழ் மக்கள் என்பவர்கள் பண்புக்குரியவர்கள், பண்பாட்டுக்குரியவர்கள் என்ற சிந்தனையை அவர்களுக்கு வடிவாக சொல்லிக் கொடுப்போம். எங்களோட எண்ணங்களை முன்வைப்போம், எங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வோம். நான் உங்களுக்கு கீழே இருந்து கொண்டு உங்களோட விஷயங்களை பார்த்து கொண்டு நிச்சயமாக இருப்பேன். நன்றி.
தேச துரோகமா இல்லையா? நான் திரும்ப சொல்றேன், Archana Ramanathan உங்களை விமர்சனம் செய்திருந்தா, அதாவது உங்களை மனசு உடைஞ்சிருந்தா நான் உங்களை வாழ்த்துறேன்.
Hello,
உண்மையான தவறு, நான் ஒத்துக்கொள்றேன். ஆனா நீங்கள் அர்ச்சுனா ராமநாதன் செய்த அதே தவறை செய்யாம நீங்க இங்க வா மச்சான், அல்ல இங்க வாடாப்பா, அது இங்க வாடாப்பா, நீ என்ன பற்றி இப்படி நான் இப்படி சொல்றேன், என்ன பற்றி இப்படி கதைச்சேன், எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது, நான் இதுல இந்த பிள்ளையில இந்த வித்ரோ பண்றேன், வேற ஆளை கொண்டு போ. அப்ப நீங்கள் உங்களை நேர்மையா இருந்திருக்கும். நான் உங்களுக்கு ஆதரவாக நான் இன்றைக்கு வச்சிருப்பேன், கதைச்சிருப்பேன். நான் உங்களை வேறும் நீங்கள் கூட நேர்மையை சாகடிச்சதுக்கான காரணம் என்ன? அப்ப இதால நான் சொல்றேன் வந்து நீங்க தேச துரோகி நான் சொல்றேன்.
hello guys, good evening.
முடியுங்க. வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, வருத்தம் காய்ச்சல்.
ஓ, மைந்தனா தான் நேற்றும் பார்த்தேன். கொஞ்சம் குறைங்க பெண் சத்தங்களை கொஞ்சம் குறையுங்க.
ஓகே,
இதுகளோட இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே வேஸ்ட்டாக டைமை வேஸ்ட் பண்ணுற மாதிரி யோசிக்கிறேன் நான். I think they are writing something in bad words. I couldn't understand, but they are writing in the down. என்னது, எனக்கு அது இல்லை. இப்போ வேறு வந்து ஏதோ கேட்டு போனாரே யாரு, அந்த கிஷோர். கிஷோர் சரி, அவர் என்னது வெயிலுக்கு கையெழுத்து வச்சார் வைக்கல, அந்த கதையை விடுங்க. இப்போ ஒரு மனுஷன் வீட்டை வந்து கூட்டிக் கொண்டு வந்து சாப்பாடை கொடுத்துட்டு நான் இதை கேட்டான் அதை கேட்டான்னு சொல்றது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். சாப்பிட கொடுத்துட்டு அவரா தான் இந்த உங்களோட வீட்டை வாரன் எனக்கு சாப்பாடு பண்ணி தான் கேட்டாரா? இல்லையே. நான் அவர்கிட்ட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். என்ன அவன் இவன் என்று கதைக்கிறேன். என்ன அவரை மேடம் என்று கதைக்க சொல்லணும்.
இந்த வாரம் கதைங்கம்மா.
நாங்கள் ஹலோ மிஸ்டர் ஜானா, என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
என்ன நீங்க கிஷோருக்கு இது கேட்க வாரீங்க, உங்களோட வீட்டுக்கு வார ஆட்களுக்கு நீங்க ஒரு தேத்தனியை கொடுத்து போட்டு நான் தேத்தனி கொடுத்தேன்னு சொல்லுவீங்க.
இல்ல இல்ல இல்ல, உங்களோட பிரச்சனைய வந்து தெளிவா தெளிஞ்சு கொண்டு கதைக்கணும்.
ஓ, தெரிஞ்சு நான் கதைக்கிறேன்.
முதல் வந்து அந்த அம்மா கேட்கறதுக்கு பதில சொல்லுங்க.
முதல்ல அந்த கதையை வந்து
முதல்ல அந்த அம்மா கேட்கறதுக்கு பதில சொல்லுங்க.
நான் சொல்றதுக்கு மறுமொழியை சொல்லும். நான் தெரிஞ்சு கொண்டான் கதைக்கிறேன், சரிதானே? நான் வீடியோ பார்த்தேன். அவன் இவன் உங்களுக்கு அவ்வளவு விளக்கமா போச்சா? அவற்றை படிப்பு என்ன, இவ சொன்ன கிஷோர்ன்ற படிப்பு என்ன?
இல்ல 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 இல்ல, உங்களுக்கு கிஷோர் வந்து, கிஷோர் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு காலமா தெரியும்?
எங்களுக்கு ஒருத்தரையும் தெரியாது.
எவ்வளவு காலமா கிஷோர் தெரியும்?
எங்களுக்கு எங்களுக்கு டாக்டர் அர்ச்சனாவால் தான் உங்களை எல்லாரும் தெரியும். இப்ப தேவையில்லாம இதுல
ஐயா, டாக்டர் அர்ச்சனா வந்து இப்ப
தேவாங்க இல்ல.
தேவாங்க. அது கீழே ஏதோ எழுதி கொண்டிருக்கு, என்னோட வாசிங்க. அப்ப எனக்கு விளங்குது அது இந்த வசனம். உதயம் தூக்கி எங்களுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆக்குறீங்க. இதுகள் என்ன பரதேசி எனக்கு சின்ன
வீட்டை வந்து நல்லா நல்லா கேள்வி கேட்டீங்கம்மா. உண்மையா வந்தவனை சாப்பாடை கொடுத்து போட்டு உனக்கு இது வாங்கி தந்துறான். சூப்பர் கேள்வி.
இல்ல இப்ப தமிழன் ரியல், அதன் ரியல், இதன் ரியல். அவர் கூப்பிட்டு வந்து எனக்கு 2 கோடி முடியாத கூப்பிட்டு வர இல்லையே. அவர் பேஸ்புக்ல போட்ட நீங்கள் உங்களுக்கு என்னது லைக்ஸ் வரணும், நீங்கள் வீடியோ செய்யறீங்க, அது நீங்கள் பிரபலியமாகிறதுக்கு போய் ஒட்டுண்ணியமாய் நின்றீங்க. அதால நீங்க பிரபலியமானீங்க. எனக்கு கிஷோரவனும் தெரியாது, தம்புராஜாரனும் தெரியாது, அதுல வந்து அத்தனை யூடியூபர்ஸ் யாரும் தெரியாது. எல்லாரும் நல்லா உழைச்சி போட்டு now they are doing their own job. நல்ல கதை. ஒருத்தனை வச்சு ஏறி மிதிச்சு வந்து போட்டு நன்றி கெட்ட சனம். இதுகளுக்கு செய்யணுமான்னு தான் நான் இப்ப யோசிக்கிறேன். இதுகளுக்கெல்லாம் செய்யறது வேர்த்தா எனக்கு விளங்கு.
நான் நினைக்கிறேன் கிஷோர் இப்ப கிஷோரால டாக்டர் உள்ளுக்கு இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். இந்த காரணம் இந்த இது வந்து
அது ஏதோ படிச்சது, அது யாரும் அன்றைக்கு மாஸ்டர்
இல்ல இல்ல, அதுதான் உண்மை எம்பி அண்ணா. ஒரு ஆள் அந்த விட்டோ பண்ணாதான் பிரச்சனை.
அதால உள்ளுக்கு இருக்கிறது.
அதான் பிரச்சனை.
ஆனா இப்படித்தானே அவியலுக்கும் குடும்பம் ஒன்று இருக்குத்தானே, அவியலுக்கும் குடும்பம் ஒன்று இருக்குத்தானே, அது சுத்தி வந்து அடிக்கும் தானே.
அப்ப இவர் கிஷோரை பற்றி காய்க்கிற எல்லாம்
அடிக்க மாட்டோம் ஒரு காலத்துல.
அதான் இந்த பாவங்கள் விடாது, கடைசி வரையும் இந்த பாவங்கள் எப்பயுமே விடாது.
இல்ல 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 பாருங்க
ஓ,
சந்ததியே அடிக்கும்.
அண்ணா, இவங்க வந்து வயசாகி போய் படுக்கையில போய் அது விளங்கு முகங்கள், அதை இணைச்சு அழுவாங்க.
பாவம் வந்து நான் நினைக்கிறேன் அது
அழைக்க தான் அவங்களுக்கு தெரியும் அந்த வலியல் வரையக்க. அப்ப அதுபோல என்ன, நான் அங்க உங்களுக்கு துரோகம் செய்து போட்டேன் அந்த டைம்ல நினைப்பாங்க, டாக்டருக்கு இவ்வளவு துரோகம் செய்து போட்டேன்.
இல்ல, ஆனா இப்ப நீங்க யோசிக்க, நான் யோசிக்கிறேன்.
பாருங்க நீங்க பொய்யண்டா.
ஓ, நான் யோசிக்கிறேன். டாக்டர் அதையும் மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு ஆள், ஒரு பெருந்தன்மையான ஒரு ஆள்.
ஐயா இங்க வாங்க.
அதான் படிச்ச மனுஷனுக்கும் படிக்காத அவங்களுக்கு உள்ளது. யாரோ ஒரு ஆள் வந்து கேட்டு, நீங்க படிச்ச படிச்சீங்கன்னு சொல்றீங்க, படிக்காத
என்ன பொறுத்தளவுல டாக்டருக்கு எதிராக காய்க்கிறார்கள் அவங்கள்ட்ட சான்றிதழை கொண்டு வந்து போட்டு கதைங்க ப்ளீஸ். டாக்டருக்கு எதிராக காய்க்கிறார்கள் வந்து
இல்ல
நேரடி விவாதத்துக்கு வரட்டாமா?
பக்கத்துல சான்றிதழை கொடுத்து போட்டு கதைங்க.
இல்ல, எதிராக கதைக்கிறார்கள், இதுல வர தேவையில்லை. என்னத்துக்கு குந்தி கொண்டு பாப்பா?
அதான் வரைய தேவையில்லை. அதானே அதானே கேட்கிறேன்.
Why you are wasting your time?
நீங்க
MP அண்ணா, எஸ்பி அண்ணா, வன்னி மைந்த அண்ணா, கிஷோர்
என்னத்துக்கு வந்து போறீங்க?
வணக்கம், கதைங்க.
வந்து புல்லட் ஆள். இவர் மற்ற என்ன பேர், வயசு போன ஐயா, அவற்றை பெரும்பரையில எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து புல்லட் ஆக்கள்.
கிஷோரை தெரியுமான்னு அவர் எனக்கு கேட்கிறார். கிஷோரை எனக்கு என்ன தெரியும்?
அவர் வந்து கச்சா அக்கா, கச்சால வந்து இந்த சாவச்சர்ல இருந்து கச்சா ரோடு போற என்ன பேசண்ட் இருந்தால் அவர் இங்க இருக்கிற அண்ணன்
கிளாலி ரோடு.
இல்ல இல்ல கச்சா ரோடு அது கிளாலி தான் அக்கா போகுது. கச்சா ரோட்டுக்கு வந்து அந்த அதுக்குள்ள இருக்கிறதான் கிஷோர். கிஷோர் லீட்டர்ஸ் எல்லாமே எனக்கு தெரியும் அக்கா. நான் அதை வந்து தேவையில்லை எனக்கு அது. அவர் வந்து என்னன்னு சொல்றான்னு எனக்கே சொல்ல தெரியல. ஆதங்கம் வந்தோன்னா கொஞ்சம் கூட நான் காய்ச்சி போடுவேன், அதால தான் கதைக்காம இருக்கிறாக்கா.
ஓ
கன்னி மைந்தனை மன்னிக்கோணும்.
புரிஞ்சோண்ணா புரிஞ்சோண்ணா, நன்றி அண்ணா.
மிஸ்டர் மணி,
நீங்க ஞாபகம் இருக்கணும். புரிஞ்சோண்ணா, நன்றி அண்ணா. இதுல காலை நிப்பா வேணாம், முடுங்க, நிப்பாட்டுங்க. நன்றி.
என்னது
மைந்தன் என்ன இறக்கி விடுங்க, நான் போறேன்.
ஏன் நில்லுங்க.
இல்ல 12 மணி ஆயிட்டது.
சரி, ஓகே.
மைந்தண்ணா, நான் கதைக்கிறேன் கேக்குதா?
ஓ ஓ, கேக்குது கேக்குது. ஓவர் ஓவர்.
ஆனா இதுக்குள்ளால வரைய இல்லாம கிடக்கு, ஒரு தடவை பார்க்க இல்லாம கிடக்கு, வரைய இல்லாம இருக்கு. என்ன செய்யறது இதுக்கு?
அவ போன தண்ணிக்க போட்டு எடுங்க மேல.
சொல்லுங்க, என்ன இதை ஒண்ணும் செய்யறாங்க, வழியால போய் தான் பெறணும்.
ஓ ஓ
அப்படியா? சரி, ஓகே, போயிட்டு
கூடிராக்கும் ஹாட் வாட்டர்ல ஓட்டுறது தான் சரியா இருக்கு. என்னது மைந்தன் நான் சொல்ல வந்தது என்னன்னா, இதுதான் அப்ப என்ன இதுகள் வந்து எங்களை சும்மா இருக்கிறவங்களையும் டென்ஷன் ஆக்கி விட்டு போகுது.
எங்கட ராசியக்கா வந்து கவனம் மேல எடுங்க.
இது இந்த ஊத்த வழியில எடுக்காதீங்கப்பா, இதில் தேவையில்லைன்னா இதுதான் வந்து இருக்க போகுது. மற்றது எனக்கு இப்ப நான் என்னன்னா அந்த சும்மா போறோன் வாரோன் எல்லாரையும் கூப்பிட்டு இதுல கூப்பிடுறதுல இதுல எங்கட மரியாதை தான் போகும்.
இல்ல சரியா எடுக்கிற நேரம் இந்த ஊத்தவாளியில எடுக்காதீங்கடா எனக்கு சிரிப்பு.
அல்ல, அதான் நாங்களும் நானும் சொல்ல வரேன்னா, தேவையில்லாம உங்களை வச்சேன் பாதுரு அவனுக்கு ஃபுல்லாவே சிஸ்டமே அவனுக்கு புள்ள. அப்புறம் அவனை வச்சு என்ன அவனை வாதிடுவான் சிஸ்டத்தையே அவன் பிள்ளையா சொல்றான்.
இல்ல அது என்ன கேட்குது, அது என்ன கேட்குது கிஷோர தெரியுமா?
அப்புறம் என்ன மொக்கல்களை
அவனே எனக்கு என்ன தேவைக்கு அது ஆறுன்னு தெரியும். அந்த மூஞ்சியை நான் கண்டது டாக்டர் சேனல்ல தான், டாக்டர் இதுல தான் அதை கண்டேன் நான். அப்படி 199 பேரையும் நான் தெரிஞ்சது டாக்டருக்கு பிறகுதான். தெரியுதானே? ஏதாவது பிரபல்யமா ஏதாவது நாட்டுக்கு ஒரு உண்ணாவிரத்தை இருந்து மண்டை கண்டையா போட்டாலாவது அவருக்கு போஸ்டர் எடுத்து ஒட்டலாம், அதுக்கு நான் காசு அனுப்ப போகணுமில்ல. இவங்களெல்லாம் ஜூஸ் அதுதான் டைமை பேஸ் பண்ணாங்க. But I agree with mister Suresh, அவர்கிட்ட பாயிண்ட்ஸ் சிலது நல்லா தான் இருக்குது.
அவர்ட்ட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து I agree.
நீங்க ஒரு பொய்யை சொல்லி போட்டு போ, அந்த அதை உண்மையான நம்பி என்ன ரெண்டு மூணு காய்ச்சல் இருக்க போகுது.
ஐயோ ஐயோ, இல்ல அவர் சொன்னாருன்னு சொன்னா
கடையை கவனிச்சாவா இங்கே நின்று இருப்பேன்.
அவர் அந்த யாழ்ப்பாணத்து தேனோ இதை எனக்கு அனுப்பி விடுறேன், அதான் சாத கொஞ்சம் பட்டம் படாம சொல்ல சொன்னார்.
விஷயத்தோட தானா? ஓகே ஓகே, அது செல்வண்ணே அனுப்புவேன்.
இப்போ அங்க அனுப்புனா இங்க அனுப்புறேன் தான் நான் காய்ச்சி நாங்கள் அதை இதுல சொல்ல வேணாம் பப்ளிக்ல. வேற என்ன? சரி அப்ப வேற நான் கேட்டு கொண்டிருக்கேன், என்ன இறக்கி விடுங்க.
நன்றி அக்கா, நன்றி.
ஓகே, பாய்.
கிஷோர் பற்றியும் கிஷோர் ஐயாவும் தம்பிராயா பற்றியும் அர்ச்சுனா ராமநாதன் முதுகுல குத்தின இவரை பற்றியும் இந்த இடத்துல ஒரு போது விவாதிக்க நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம். அந்த ரெண்டு பேரும் அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் எனக்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்ட ரெண்டு பேர், கிஷோர் அண்ணையும் தொடர்பு கொண்டவர், அதே மாதிரி தம்பிராயாவும் தொடர்பு கொண்டவர். அது நான் சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, இதுல நேரில் சொன்னா என்னன்னு சொன்னா, நான் உங்களை இதுல ஏத்தி வச்சு கைக்கிறதுக்கு நான் அனுமதி அளிக்க மாட்டேன். காரணம் என்னன்னா, இது அர்ச்சுனா ராமனுக்கு ஆதரவா பயணிக்கிற ஒரு தளம். அதனால இந்த நேரத்துல நீங்க அவருக்கு முதுகுல குத்தின நான் செய்ய மாட்டேன். சரியா? இப்ப நான் அவருக்கு எதிரான திசையில நான் பயணிச்சிருந்தேன், உங்களை கருத்தை கூப்பிட்டு வச்சு அவருக்கு எதிராக கதைக்க விட்டுருப்பேன்.
நாங்க இருக்கிற வேதனைக்கு அந்த ஆளுப்பா உள்ளுக்குள்ள இருக்க என்ன நிலைமையில அதுல
சுரேஷ் அண்ணா முதல் ஒரு கிழமையா இருக்குது எவ்வளவு கேவலமா வெளியில வந்தவர். இப்ப ரெண்டு கிழமையா ஆகுது.
என்னத்துக்காண்டி அந்த ஆள் உள்ளுக்குள்ள சீரியஸா வந்து என்னத்துக்காண்டி போய் நிக்குது? என்ன உங்களுக்காண்டி கதைச்சு உங்களோட பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்து நீங்க அந்த ஆள் சொன்ன அப்புறம் தான் நீங்க சாவச்சேரிக்கான பிரச்சனைகளை ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் செய்து முடிச்ச நீங்க உலக செய்து முடிச்ச நீங்கள் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறீர்கள். அந்த ஆள் சொன்ன பிரச்சனையை செய்து முடிக்கிறீர்கள். எல்லாம் சரி. இப்ப வந்து பழிய தூக்குறீர்கள், கொண்டே உள்ளுக்குள்ள போட்டுட்டு இப்ப அவரை வச்சு விவாதிக்க வாரீர்கள். கடைசி வரையும் இடம் இல்லை. அந்த கதைக்கு இதுக்குள்ள அப்படியே டாக்டரை பற்றி இதுக்குள்ள விவாதிக்கணும், கேள்வி கேட்கணும்னு சொன்னா இடம் இல்லை. வேற ஏதாவது கதைக்கிறேன்னா சீரியஸா இதுக்கெல்லாம் மரியாதை இல்லாத பேச்சு தான் பெரும்.
தளத்துல போய் கதைங்க. இங்க
சீரியஸா நான் சொல்றேன். ஒரு தரம் குருணைக்காங்க இப்படியா நாக்கள் வந்து கதைக்காங்க. இதை பற்றி விதாண்டாவாதம் இதுக்கு வேண்டாம்.
அப்ப என்னண்டா கொஞ்சமாவது யோசிக்கணும். என்னடா அர்ஜுன ராமன்ல இருந்த கோவம் வெள்ள வட்டி வேலையில காஞ்சது, இப்ப கோவணத்தை உரிமையில காய விட போறாங்க. அதான் நடக்க போகுது.
இல்ல, ஒவ்வொரு சனமும் வந்து இவ்வளவு தூரத்துக்கு கொதிப்படை உண்மையில வந்து இவரை வந்து சுபத்திரனை வந்து பிடிக்கவே பிடிக்காது. சனங்களுக்கு உலகங்களை கழுத்தறுத்தன்னு சொல்லி போட்டு திருப்பியும் ஸ்ரீதரனாக்கள் போய் அவிகளோட என்ன ஒரு குப்பாடியான வேலையில என்ன இதோட சராசரி நாங்க வழியால இருக்க எங்களுக்கு ஒரு வேதனையா இருக்குது பாக்க.
அடுத்த சிங்கம் வருது, அடுத்த சிங்கம் வருது.
தளபதி அண்ணா வணக்கம்.
சரி, அக்கா வந்திருக்கா, கதைங்கக்கா தமிழ் சொல்லி.
மகேந்திரன் அண்ணா ஒரு அன்பான வேண்டுகோள், அப்படி வாராங்களா தயவு செய்து கதைக்க விடுங்க. மக்களாகி எங்களுக்கும் கொஞ்சம் கேள்வி இருக்க வேண்ட கேட்கறதுக்கு.
அக்கா அக்கா கேள்வி இருந்த கேள்வி இருக்கட்டும் அக்கா. இவேட்ட கேள்வி கேட்ட என்ன காண போறீங்க? இல்ல அவருக்கு அர்ச்சுனா ராமநாதனுக்கு அரசியல் கேட்கறதுக்கு தகுதி அவருக்கு என்ன தகுதி இருக்கண்டா? அப்ப நான் கேட்டேன் உங்களுக்கு அவரை பற்றி கேட்கறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எனக்கு தகுதி இருக்கா? அப்ப அவரை பற்றி கதைக்கிறதுக்கு இவருக்கு தகுதி இருக்கான்னு சொன்னா அப்ப நாங்க அவரை பற்றி கேட்கறது எங்களுக்கு தகுதி இருக்கோ இல்லையோ? அதனால இவருக்கு மட்டும் தகுதி இருக்காங்க கதைக்கிறதுக்கு, எங்களுக்கு மட்டும் வேண்டிய லாபம்.
உண்மை, அதை நாங்க கேட்கணும். அந்த கேள்வி கேட்டு அதுக்கு இன்னும் அவருக்கு எடுத்து போட்டு இன்னும் நாங்க கேள்வி கேட்கறதுக்கு.
இல்ல இப்படி செய்ய இது ஒரு வீண் விதண்டாவாதம் தானே. இதுக்குள்ளே வந்து குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அப்படியான ஆட்கள் வந்து எதிராக கதைக்கிறதுக்கு வராங்க. விதண்டாவாதம் கதைக்க எங்களுக்கு இதுக்கு டைமும் இல்ல, ஒண்ணும் இல்லை. இது அவருக்கான ஆதரவான தளம். உனக்கு ஆதரவு தர போறியா?
ஆதரவான தலைமையிலேயே நீங்களும் வந்து கதைக்கலாம். ஏற்கத்த பையுங்க. இப்ப அர்ச்சுனா ராமன் மாதிரி ரோட்டுல இருந்து 6 மாசத்துக்குள்ள இந்த வெள்ள வேட்டிகளை ஓட வைக்க உங்களால முடியும் வேண்டாம். ஏன் நீங்க செய்யல? இவ்வளவு கேள்வி பதில் சொல்லு. சரி, நாங்க அர்ச்சுனா ராமன் வேணாம்னு சொல்லலாம். சரி வேணாம், உங்களை பதில பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா விட்டு வாரம். இப்ப அர்ச்சுனா ராமன் மாதிரி ஒரு ஆளை காட்டு, நான் வாரம் பின்னால. அப்படி அதையும் காட்ட மாட்டாங்களா? எது அர்ச்சுனா ராமநாதன் மாதிரி ஒரு ஆளை காட்டவும் மாட்டாங்களா? சரியா? புதிய அரசியலும் செய்யவும் மாட்டாங்களா? அப்ப என்னத்தை தான் நாங்க செய்யறோம் சொல்லுங்க.
இல்ல, எனக்கு ஒரு விருப்பம் ஒன்று இருக்கு. இன்றைக்கு தமிழடியான ஒரு இரண்டு விட்டுருக்காரு வந்து இந்த வெள்ளை வட்டிகளை பற்றி அதை வந்து இதுல போடணும், மக்கள் கேட்கணும் என்றால் அவர் அப்படி உரிச்சு உரிச்சு போட்டிருக்காரு வந்து இந்த விஷயங்களை.
தனிநபர் தாக்குதல் நாங்க யாரும் தனிநபர். நீங்கள் அர்ச்சனா கூடாதுன்னா சரி கூடாது, மாற்றரசியல பையங்கோப்பா. என்ன மாற்றரசியல் வைங்கோ, மாற்றரசியல் வைங்கோ. எல்லாம் சொல்லுங்க, அர்ச்சனா கூட நாங்க அதுக்கு பின்னால போவோம், வாரம் மூணு பின்னால அர்ச்சனா செய்த மாதிரி ஒரு மாற்றரசியலை காட்டுங்க.
அங்க உமா டாக்டர் அவருக்கு 7.5 நீங்க பிடிச்சிட்டாங்க.
சரி, அர்ச்சுனா ராமன் அவர் வந்து அவருக்கு அரசியல் ரீதியாண்டா எதுக்கு சிறைக்க பிடிச்ச போடுறீங்க? எதுக்கு இந்த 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 மருத்துவ மாஃபியாக்கள் அவருக்கு அடுத்தடுத்த வழக்கு போட்ட நீங்க? எதுக்கு குற்றம் செய்யாத குற்றம் செய்த உடனே நீதிமன்றத்துக்கு எடுத்த நீங்க? இதுவரை நீங்க செய்த அந்த மருத்துவ கொலைகள், அந்த படுகொலைகள், மக்கள் துஷ்பிரயோகங்கள், அந்த அடாவடி லஞ்ச ஊழலுக்கு எதிராக ஏன் ஒரு தரம் உங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்யல? ஏன் இந்த வல்ல சிறுதையா உடனே செஞ்சிருக்க, ஏன் உங்களுக்கு எதிராக சிறுதையா செய்யல? அப்ப தேர்தல வரைக்கல மானமுள்ள மக்கள் என்றா, ரோசமுள்ள மக்கள் என்றா நீங்க இந்த கேள்வியை கேட்கணும். கரெக்டா? எல்லா பார் பெர்மிட் பண்ணாங்க நீங்க கேட்கணும். எத்தனை பார் வச்சுக்கிற, எவ்வளவு கான்டாக்ட் அடிச்ச நீ, தாங்கள் செய்யலன்னு சொல்லுவாங்க. அப்படியா? அப்ப செய்தி வந்தா என்னன்னு கேளுங்க.
கிஷோர் வந்து கிஷோர் என்ன என்ன விதத்துல தேச துரோகி என்று சொல்லி பட்டம்
நீங்க என்ன வகையில தேச துரோகி?
விளங்கல்ல.
நீங்க தேச துரோகியா? இப்ப நீங்க இந்த வீட்டை வாரீங்க, நீதிமன்றத்துக்கு வாரம் மச்சான், நான் உங்களுக்கு கையெழுத்து வைக்கிறேன், புனைய வைக்கிறோம், வச்சு போட்டு அதுல வந்து போட்டு நான் புட வைக்கல நீதிமன்றத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? உங்களோட போன் வைக்கிறேன் நீங்கள்.
அது என்ன காரணம்னு தெரியுமா உங்களுக்கு?
அது என்ன காரணம் வேண்டாம். என்ன தேச துரோகி எப்படி காய்க்க? தேச துரோகி என்ன துரோகி தான். உங்களை மாதிரி எட்டப்ப கூட்டங்கள் எங்களுக்கு வேண்டாம்.
ஒரு காலம் இல்ல.
நான் சொல்றேன் பாருங்க, உங்களை மாதிரி எட்டப்ப கூட்டங்கள் வேண்டாம். இங்க பேசாதீங்க. முதுகுல குத்தப்படி வந்து அவருக்கு பக்காலத்து கொண்டா போய் அவரோட கை காய்ங்க. அந்த பக்காலத்து தேசத்தை மன்னிக்கணும். வந்து இப்படி தேசத்தை இப்படி தேச துரோகியில வராதீங்க. குட்டிச்ச போட்டு அந்த குடிகாரன் மாதிரி பட்டு கேவலமா சந்தி வந்து காய்க்கிற நீங்களா அரசியல் போல உங்களை செருப்பு கட்டி அடிக்கணும் ஐயா உங்களை எல்லாம். இந்த கிஷோர மாதிரி நாக்கள் இல்லாத சனம் என்ன சந்தி வழியில வச்சு செருப்பு கழட்டி அடிக்கணும். சாவச்சேரியில மத்தவன் நினைக்கல, நான் தான் அவரை கூட்டிக் கொண்டு வந்தேன். அது கிஷோரன் அவர். இந்த நீதிமன்றத்துக்கு போனீங்களா, நீதிமன்றத்துக்கு போனீங்களா, ஒன்றில் அவன் எதிரியா இருந்தாலும் நேர்மையா இருக்கப்படாது. உங்களை நல்ல சொல்லிக்கல வந்து அவன் தப்பு செய்தாலும், இப்ப வன்னிமந்தனாகிய நான் என்ன கிஷோர் என்ன நண்பன்டா என்ன செய்யணும்? நான் தப்பு செய்தாலும், நான் அவனை கேவலமாக காய்ச்சாலும் கிஷோர் அப்படி காய்க்க கூடாது. ஏன்னா இந்த தமிழ் தமிழடியான வந்து அர்ச்சுனா ராமநாதன் வந்து அவர் என்ன தேச துரோகி என்று சொல்லியிருந்தவர். ஆனா தமிழடியான் விட்டிருந்த பதில் என்ன? நானே என்ன ஐயா உங்களை சொல்லணும். பிறகு திருப்பி அர்ச்சனா ராமநாதன் வந்த பதில் என்ன? அண்ணா மன்னிச்சு கொள்ளுங்க. இப்ப இதுல யாரு கட்டிக்காரன்? இதுல தோற்று போனது யாரு? தோற்று போனது யாரு? அப்ப இதுல இது வெற்றி பெற்றது யாரு? ஆறு ஆளுமை உள்ள மனுஷன். இங்கதான் பிரச்சனை. ஒன்று ஒன்று உடனே கூடான்னு சொல்லக்கூடாது. சொன்னா
பிளாக் அடிச்சிடுங்க ஐயா. பேட் பேட் எழுதுறார்கள், பிளாக் அடிச்சிடுங்க.
அப்ப அந்த அந்த கருத்துக்கு முன்னுக்கு வரக்கூடாது. கிஷோர் ஐயா நீங்க உனக்கு புண வைக்கிறேன்னு சொல்லி போட்டு அவர் வரைக்கும் இல்ல. சரி, நீ புண வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, என்ன சொல்லி இங்க வா, நீ யாரு அர்ஜுனா இங்க வாங்க ஐயா அர்ஜுனா, நான் உங்களை புண வச்சேன். புண வச்சதுக்கு குற்றத்துக்காக நீங்க என்ன பத்தி இப்படி விமர்சனம் செய்றீங்க, தயவு செய்து இதை நிப்பாட்டுங்க. அப்படி இல்லையா எனக்கு மனசு வலிக்குது, நான் உங்களுக்கு புனைய வந்து நான் இதோட வந்து நான் வித்ரா பண்றேன், நான் விலத்தி கொள்றேன்னு சொன்னா மரியாதையா இருக்கும்.
மரியாதையா இருக்கு. சரி, அர்ஜுன ராமன் பிள்ளையான வழியில போறாருண்டா, அவரும் தவறான வழியில உங்களுக்கு தப்பு தப்பா உங்களை தேவையில்லாம கதைக்கிறாருண்டா, நீங்கள் ஒரு மனுஷர் தானே. நீங்க என்ன சொல்லிக்கணும்? ஐயா நீங்க வந்து என்ன இப்படி தேசத்துறைன்னு சொல்லிக்கல, என்ன எட்டப்படன்னு சொல்லிக்கல, என்ன கூடாம சொல்லிக்கல, அப்புறம் நான் உங்களுக்கு அப்படி நான் பணம் வைக்க முடியும்? அதனால இந்த நீதிமன்றத்துல வந்து நான் புணியை வித்ரா பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். எனவே நீங்க போதால கொண்டு வாங்க, நீங்க நேர்மையாக எழுதிட்டு போங்க. இந்த இடத்துல உங்களை நேர்மையை நீங்க சாகடிச்சதுக்கு காரணம் என்ன? நான் தான் சொல்லிட்டேன், அர்ஜுன ராமன் புல, நான் புள்ளைய ஒத்துக்கொள்றேன். சரி, யாரும் செய்த புல. ஆனா நீங்கள் நேர்மையான ஆளா இருந்திருந்தா உங்களை நேர்மையாக கடைபிடிச்சிருக்கணுமா இல்லையா?